Welcome to K V V fashion. இன்றைக்கி நம்ம வந்து ஆலியா கட் டாப் தாங்க பார்க்க போகிறோம். ஆலியா கட் டாப்பு இது வந்து உங்களுக்கு ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல் மாதிரி கொஞ்சம் லைட்டான லைட் வெயிட் மெட்டீரியலு. கலர்ஸ் வந்து நல்லா பிரைட் கலர்ஸாக நல்லாவே இருக்குது. லென்த் வந்து நாற்பத்தி நாலு இன்ச் இருக்குது. உங்களுக்கு இந்த அகலம், இந்த ஆம்கோல் அகலம் வந்து இருபது இன்ச் இருக்குது. எக்ஸல் சைஸு. உங்களுக்கு இந்த மாதிரி பின்னாடி கட்டுறதுக்கு கயர் வந்துடும். இந்த மாதிரி கயர் வந்துடும். ஆலியா பேட்டர்ன் நல்லாவே கீழே அந்த கர்வ் வந்து ரொம்ப மேலே ஏற்றி இல்லாமல் அழகாக கீழே வந்து வந்திருக்குது. ஸ்லீவ் வந்து உங்கள் உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு. இது இந்த டாப்பில் வந்து உங்களுக்கு ஓவர்லாக் வரலங்க, ஸ்டிச்சஸ் மட்டும்தான் போட்டிருக்காங்க. இதுதான் ஃபுல் வியூவு. உங்களுக்கு வந்து இதோட ரேட்டு வந்து த்ரீ ஃபிஃப்டி வரும். ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறதும் சேம் சைஸுங்க. நாற்பத்தி நாலு லென்த்து வரும், இருபது ஆம்கோல் அளவு வரும். அதே ஆலியா பேட்டர்ன் தான். Black colour, Black with white. நீங்கள் இதுக்கு வந்து white colour legging, white colour shawl போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்துட்ருக்குது ஒரு மாதிரி லைட் ப்ளூங்க. க்ரேவும் இல்லாமல் ப்ளூவும் இல்லாமல் ஒரு கலராக இருக்குது. இது பாருங்கள், உங்களுக்கு த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் வந்துடும். பின்னாடி கயிறு கட்டுற மாடல் வந்துடும். லென்த் வந்து நாற்பத்தி நாலு வந்துடும். இதுக்கும் சேம் அந்த gold colour pant, sandal colour pant இல்லை ஒயிட் கலர் பேண்ட்டு போடலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த ப்ளூவிலே போடலாம், நீட்டாக இருக்கும் ப்ளூவில் போட்டிங்கன்னா. நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பேபி பிங்க்கு ப்ளூ ஒயிட் காம்பினேஷனுங்க. இது இது வந்து நீங்கள் பேபி பிங்க் கலர் பேண்ட்டு இல்லைனா ஒயிட் கலர் பேண்ட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. லென்த் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் லென்த்து, நாற்பத்தி நாலு இன்ச்சுன் போது உங்களுக்கு மொட்டியை விட்டு கொஞ்சம் கீழே இறக்கியே ரொம்ப லாங்காகவும் இல்லாமல் த்ரீ ஃபோர்த் லெவலில் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் இருந்து நம்ம பார்க்குறது வந்து ஒரு பிஸ்தா க்ரீனுங்க. பிஸ் பிஸ்தா க்ரீனில் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது அவுட்புட்டு. இது வந்து அந்த ரோஸ் மில்க்கு கலருங்க. ரோஸ் மில்க் பிங்க் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கலரு. சேம் உங்களுக்கு அந்த பேட்டர்னு டிசைன்ஸ் இருக்கும். பின்னாடி கட்டுற கயிறு வந்துடும். லென்த் வந்து உங்களுக்கு பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டிங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கு. ஒரு பீஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்பினேஷன் வந்து ஜென்ரலாக பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். White and black combination. Black colour shawl pant போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மிரர் ஒர்க் வந்து இந்த மாதிரி இருக்குது. மிரர் வந்து ரியல் மிரர் கிடையாதுங்க. அதே மாதிரி ஓவர்லாக்கும் இதில் கிடையாது. ஸ்டிச்சஸ் மட்டும்தான் போட்டிருக்காங்க. லென்த் வந்து நாற்பத்தி நாலு இருக்குது. ஆம்கோல் வந்து டுவெண்ட்டி இருக்குது. ஃப்ரீ த்ரீ ஃபிஃப்டிங்க, ஃப்ரீ ஷிப்பிங்க. இது வந்து உங்களுக்கு அம்பர்லா பேட்டர்னுங்க. இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அம்பர்லா பேட்டர்னில் வர ஆலியா கட்டுங்க. இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பின்னாடி கயிறு கட்டிக்கலாம். லென்த் வந்து உங்களுக்கு நாற்பத்தி நாலு இன்ச் வருது. உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் லென்த் வரும்.
ஒரு மாதிரி க்ரே கலருங்க. க்ரேவும் பிளாக்கும் மிக்ஸ் ஆன மாதிரி கலரு. பிளாக் வந்து யானை பிளாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பிளாக் கலருங்க. ஆலியா கட்டு, அம்பர்லா டைப்பு. லென்த் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் லென்த் இருக்கும். இதுதான் பேட்டர்னு. நீட்டாக இருக்கும். ஃப்ரீ ஷிப்பிங்க. உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான் ரேஞ்ச் வரும். ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம் ஆன்லைனில். இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு லென்த் வந்து ரொம்ப நல்லாவே வருங்க. காலேஜ் யூஸ்க்கு, எங்கேயும் வெளில போனால் சிம்பிளாக போகிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரெண்டியாக நியூ மாடலாக இருக்குங்க. லைட் வெயிட்டு தான் உங்களுக்கு. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளூ கலருங்க. பர்பிள் கலர் மாதிரி லைட் ஷேடில் இருக்கிறாங்க இருக்குதுங்க. இந்த மாதிரி ஆலியா கட்டு, அம்பர்லா பேட்டர்னு. நீங்கள் சப்போஸ் லோக்கலில் இருக்கீங்க, நேராக வந்து ஷாப்பில் வந்து வாங்கிக்கணுன்னா வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வர்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் ஆஃப் இருக்குங்க. ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் வந்து டென் பர்சன்ட் அந்த வீடியோ காமிச்சிங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோங்க. ஒவ்வொரு பீஸுமே ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்குங்க. பைசாக்கேற்ற குவாலிட்டி இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்குது. ஆலியா பேட்டர்ன். உங்களுக்கு வந்து இந்த கட் வந்து கொஞ்சம் கீழே இறக்கியே வரதுனால நல்லா நீட்டாக இருக்கும். ஏற்றி வந்தால் தான் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். இப்போ இது வந்து கொஞ்சம் கீழே இறக்கியே வந்திருக்கு. ஸோ அழகாக இருக்கும். யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். எக்ஸல் சைஸு. இந்த வீடியோவில் காமிச்சிட்ருக்க எல்லாமே எக்ஸல் சைஸு. ஒரு த்ரீ ஃபோர்த்து லென்த்தில் நல்ல ஒரு அம்பர்லா கட்டு புது மாடலாக வாங்கணும், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸுங்க. நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பிளாக் கலருங்க. எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா, வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கொரியர் பண்ணிடுவோங்க. இமே அன்றைக்கே நாங்கள் உங்களுக்கு வந்து பார்சல் வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோங்க. நம்மளோட ஆன்லைன் கஸ்டமருக்காக தான் இதை வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோங்க. சப்போஸ் நீங்கள் லோக்கலில் இருக்கிறவங்க ஷாப்பை நேராக விசிட் பண்ணி நீங்கள் வாங்குறீங்கன்னா இந்த வீடியோவை காமிச்சோ இல்லை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் காமிச்சு நீங்கள் வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வாங்கிக்கலாங்க. அம்பர்லா டைப்பில் இருக்க ஆலியா கட் பேட்டர்னுங்க. ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி. சைஸ் வந்து இன்றைக்கி காமிச்ச சைஸ் எல்லாமே எக்ஸல் சைஸு. எக்ஸலில் three fifty rate, free ஷிப்பிங்க. Umbrella type. Length வந்து உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் இருக்குது. நாற்பத்தி நாலு இன்ச்சஸ் லென்த் வருது. குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாவே இருக்குங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும். லென்த் வந்து லென்த் இந்த அகலம் எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பரான எக்ஸல் சைஸில் இருக்கும். இந்த லென்த்துக்கு இந்த ரேட்டில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. லோக்கலில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நேராக வந்து வாங்குறீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை காமிங்க, இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் காமிச்சிட்டு இதில் இருக்கிற ரேட்டில் நீங்கள் அந்த த்ரீ ஃபிஃப்டியில் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து வாங்கிக்கலாங்க. Thank you.